இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உன்னதமானவருடைய வலது கரத்திலுள்ள வருஷங்கள். சங்கீதம் 77:10. அப்பொழுது நான், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்திலுள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன். சங்கீதக்காரர் தன்னுடைய வேதனைகளை எல்லாம் தேவனிடத்தில் முறையிடுகிறதை போன்று நாமும் நம்முடைய ஆத்துமா படுகிற வருத்தத்தை யாரிடமாவது முறையிட்டு கொண்டே இருக்கின்றோம். அவர்களால் எதுவும் செய்ய முடியாத நிலைமையில்தான் கர்த்தரிடத்தில் அதை தெரியப்படுத்துகின்றோம். ஆபத்து நாளில் நாம் அவரை தேட வேண்டும். சங்கீதக்காரன் இரவு நேரத்திலும் விரிக்கப்பட்ட கைகளோடும் தூங்காத கண்ணிமைகளோடு ஆறுதலை தேடி பிரச்சனைகளின் நிமித்தமாய் துக்கமாயிருந்தார். அதுபோல சிலர் கவலையை மறக்க தெரியாமல் தவறான முடிவு எடுத்து விடுகின்றனர். புண்பட்ட மனதை புகைவிட்டு ஆற்றுகின்றனர். குடி கெட்டதே என்று எண்ணி குடிவெறிக்கு அடிமையாகின்றனர். ஆனாலும் அது நிரந்தரமான தீர்வாக இருப்பதில்லை. இன்னும் சிலர் மற்றவர்களுக்கு ஃபோன் செய்து பல மணி நேரங்கள் புலம்பி தங்கள் ஆத்திரத்தை தீர்த்து கொள்ள நெருங்கின நண்பர்களிடம் சொல்லி புலம்புவதுண்டு. அதன் பின் விளைவுகள் பற்றி சொல்லவே தேவையில்லை. நம்முடைய பலவீனம் பற்றி அறிந்து நம்மை குற்றப்படுத்தும் போதுதான் நாம் வீணடித்த காலங்கள், விரும்பாத உறவுகளோடு ஏற்பட்ட சம்பாஷணைகளை நாம் உணர முடியும். நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள நம்முடைய வருஷங்களை நாம் நினைவு கூற வேண்டும். காத்திருப்பின் காலமோ, கசப்பின் காலமோ, கனியில்லாத நேரங்களோ, கண்ணீரின் நேரமோ, நம் காலங்கள் கர்த்தரின் வலது கரத்தில் இருக்கிறது. ஆராய்ச்சி செய்வதை விட்டுவிட்டு ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவர் நம்மை நினைவில் வைத்திருக்கிறார். நிறைவேற்றியும் முடிப்பார் என்ற நித்திய மகிழ்ச்சியோடு இருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உன்னதமானவரே, உம்முடைய வலது கரத்துள்ள வருஷங்களை நினைவு கூர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.